மணி 9:25. இன்னும் ஆனால் ஷூட் முடியல, நான் கிளம்பிட்டேன். மற்றவங்களாம் நடிக்கிறாங்க. பாய். வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஷூட் போகுது. பாய். பாய். மழை பெய்யுது, மழை பெய்யுது, மழை. நாலாவது காஸ்டியூம்.
அம்மா, எவ்வளோ நேரம் ஆகும்?
இளவரசன் சார் பால்கோவா கொடுத்தாரு, அதையும் சொல்லிடுறேன். நான் தான் மூணாவது காஸ்டியூம் மாற்றிட்டேன். ஓகே,
வீடியோ எடுக்கிறாங்க.
பத்தியா என்ன என்ன கேள்வி கேட்டு எதுக்கு என்ன? மக்களே உஷார் மக்களே.
அது இதை எடுத்து வச்சுட்டேன்.
ம்
இல்ல, வீடியோ போடுறாங்க அவங்க. யூடியூப்ல இதில் போடுவாங்க.
மத்தியானம் சோறு இது ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தேன். அதில் பாதி போட்டு சாப்பிட்டுட்டேன். இது வெறும் ப்ளைன் சிக்கன் குழம்பு. ஏன்னா சிக்கன் சாப்பிட மாட்டேன், ஓரமாக ஒதுக்கி வச்சுருக்கேன். இது என்னமோ ஒரு பொரியல், கொத்தவரங்காய். இது வந்து இது என்னது, அது கோவக்காய். இது குடல். சிக்கன் குழம்பு மட்டும் சூப்பராக இருக்குது, மற்றதெல்லாம் அவ்வளோவா. 36. உனக்கு?
20.
எனக்கு ஸ்வீட் 16. 9:40. இப்போ தான் மழையில் நனைஞ்சிக்கிட்டே வந்தேன். சி பொட்டியெல்லாம் இறங்குது, தெரியுதா? ஸோ இதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தான் வந்து நான் பண்ணணும். Bye bye bye. Good morning and welcome to my YouTube channel chill with ஜிவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எப்படி ஸ்கூட்டியில் எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு போகிறேன், வீட்டில் எவ்வளோ வேலை மேனேஜ் பண்ணுறேன், கையை கிழிச்சிக்கிட்டாலும் காலில் விழுந்தாலும் எவ்வளோ தூரம் போய் ஒர்க் பண்ணிட்டு வரேன், மழையில் நனைஞ்சிட்டு வரேன், வந்து வீட்டில் என்ன பண்ணுறேன்றதை எல்லாத்தையுமே நான் உங்களோட ஷேர் பண்ணேன். அதே மாதிரியே தோடுலேருந்து பொட்டுலேருந்து மூக்குத்திலேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து ஜாக்கெட்லேருந்து காலில் போடுற செருப்பு வரைக்கும் தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன்றதை கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணுறது நான் தான். ஸ்டிச்சிங்க்கு ஓடுறது ஒடியாதுலேருந்து தான் உங்ககிட்ட என்னால் பேச முடியறதில்ல. ஸோ இப்போவும் ஒரு 8 o'clockலாம் எந்திரிச்சிட்டு பேசிட்டு இங்கே பாருங்கள், இன்னும் துணி மடித்து வைக்கணும், பேலன்ஸ் இருக்கிற வேலை. இன்னும் அந்த வீட்டுக்கு போகவே இல்லை, அந்த ரூமுக்கு போகல, ஏன்னா நீட் பண்ண முடியல. ஸோ இப்படி தான் ஹரிபரியாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி லன்ச் என்னன்றதை பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு நான் அங்கங்கே என்னென்ன சாப்பிட்றேன், ஏன் இவ்வளோ சமைக்கிறீங்க, ஒரு ஆளுக்கு இவ்வளோ பாத்திரமா இவ்வளோ சமையலா அப்படிலாம் கேட்குறீங்க. மனுஷன் வந்து சாப்பிட்றதுக்கு, நான்லாம் சாப்பிட்றதுக்காக மட்டும்தான். ஏன்னா வேறு எந்த என்டர்டைன்மெண்ட்டும் எனக்கு கிடையாது. வேறு எங்கேயுமே ஜாலியாக ஊர் சுற்றுற பழக்கமோ அதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அது கூட நான் நிறைய வாட்டி மென்ஷன் பண்ணியிருக்கேன், எனக்கு வேணுங்கிறத நான் சமைச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கார் இருக்குது, நம்மளோட எர்டிகா கார் இருக்குது. பட் அதை அன்வான்டாக நான் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஏன் பைக்கில் போகிறீங்க, ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு கூட கேட்கலாம்.
பைக்குங்கும் போது நான் 10 நிமிஷத்தில் நான் ஓட்டிட்டு 7 நிமிஷத்தில் அதிகபட்சம் நான் வளசரவாக்கம் ஷூட்டிங் ஸ்பாட் போயிடுவேன். என் கூட வர அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். பைக்குன்னா அதுக்கு ஒரு டிரைவர் போட்டு காலையில் எனக்கு கார் பார்க்கிங் சரியில்லை, அதை வந்து நான் பேக் பண்ணி அதை ஒரு 10 நிமிஷம் நின்று பார்த்துட்டு காலையில் எவ்வளோ வேலை பண்ணி ஹரிபரியாக போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகுறன்ற வரைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் கூட கேட்குறாங்க, ஏன் இதெல்லாம் போடுறீங்க அப்படின்னா, இருக்கிறத நான் போடுறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கூட நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி சிம்பிளான இது என்ன சொல்கிறது, பருப்பு சாதம். அண்டு பார்த்துக்கோங்க, இது வந்து காக்காவுக்கும் பூனைக்குமான தனியான சாப்பாடு. ஏன்னா நம்ம வந்து பிரியாணி சாப்பிடுவோம், இது பண்ணுவோம், காக்காவுக்கு நான்வெஜ் வைக்கக்கூடாது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ அதனால் வந்து சிம்பிளான பருப்பு சாதம் ஒன்றா பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் குயிக்காக வெளியில் போகணும், அதனால் வெளியில் போகிற வேலை தாங்க ஜாஸ்தி வீட்டில் இருக்கிற வேலையை விட. அதுக்கப்புறம் இது என்ன சொல்கிறது, இது என்னது, இது வெண்டைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் சாப்பிட்டுட்டு வெளியில் கிளம்பிட்டேன். மீதி வந்து உங்களுக்கு நைட் லைவில் பார்க்குறேன். பாய். இதுதான் என்னோடய லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாம். சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஜிம்முக்கு கிளம்பிடுவேன். பொட்டு வைக்கவே முடியாது. பொட்டு வைக்காததுக்கு ரீசன் வந்து இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன், வேர்த்து வலியும். ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால முடியாது. ஸோ ஜிம்முக்கு நான் ரெகுலராக போவேன்னா கிடையாது. கம்பல்சரி மந்த்லி ஒரு வாரமாவது போகிறவன். ஏன்னா இவ்வளோலாம் பண்ணிவிட்டு முடிய மாட்டேங்குது. ஏன் வந்து காலையில் சாப்பிட்றதில்ல அப்படின்னா வந்து காலையில் சாப்பிட்டா நான் ரொம்ப டல்லாகிடுறேன், வேறு எந்த வேலையும் பண்ண முடியல. அதனால தான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்றேன். போயிட்டு வந்துட்டு ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு என்னால் வந்து வேலை பண்ண முடியாது, ரொம்ப டயர்டாகிடுறேன். ஸோ அதனால் நான் வந்து இப்போ சாப்பிட்றேன். நேற்று ஷூட்டிங்கில் என்னென்ன சாப்பிட்டேன்றதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஷூட்டிங்கில் எப்படி இருக்கேன்றதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸ்டே டியூன். இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குது. பாய்.